இனிய உறவுகளுக்கு வணக்கம். போன பதிவில் மகாபாரத போருக்கு காரணமானவர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவில் கர்ணனை ஏன் கொடைவள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கர்ணன் பாண்டவர்களின் மூத்த அண்ணன், துரியோதனின் உயிர் தோழன், கொடைவள்ளல், குருஷேத்திர போரில் நட்புக்காக உயிர் துறந்த தியாகி, அதுவும் கண்ணனின் சூழ்ச்சி முடிச்சுகளால் வீழ்த்தப்பட்டவன், சரித்திரத்தில் தர்மத்திற்கு பெயர் போனவன். யாரேனும் அதிகமாக கொடை செய்தாலோ அல்லது ஒரு ரூபாய் அதிகம் பிச்சை போட்டால் கூட ஆமா ஆமா இவன் பெரிய கர்ணன், கர்ண பரம்பரை என்றுதான் பல நூற்றாண்டுகளாக நாம் கூறி வருகிறோம். அவ்வாறு சொல்ல காரணம் என்ன என்று தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்தில் துரியோதனன் பக்கம் நின்று சண்டையிட்டும் மற்ற அனைவர்களையும் விட அதிக நற்பெயர் கொண்டவனாக திகழ்ந்தவன் கர்ணன். இனி கர்ணனின் இடக்கை தானம் குறித்த சுவாரஸ்ய கதை குறித்து காணலாம். வரலாற்றில் சிறந்த வள்ளல்களில் முதன்மையில் இருப்பவன் கர்ணன். வந்தவருக்கு இல்லை என்று கூறாத இவனது குணமும், போர்க்களத்தில் தனது உயிரை காத்து வைத்திருந்த தான பண்பினால் கிடைத்த அருளையும் கூட தானமாய் கொடுத்த இவனது பண்பும் தான் அதற்கு காரணம். ஒரு நாள் கர்ணன் எண்ணெய் நீராட்டுக்காக தங்க கிண்ணத்தில் எண்ணெய் எடுத்து தன் உடலில் தடவிக்கொண்டிருந்தான். அப்போது ஓர் இரவலன் வந்தான். அந்த இரவலன் கர்ணனிடம் பிக்சாம் தேகி என்று இரவல் வேண்டி வந்து நின்றான். உடனே தனது இடக்கை பக்கமாக இருந்த தங்க கிண்ணத்தை தனது இடக்கையாலேயே எடுத்து இரவலனுக்கு அளித்து விட்டான் கர்ணன். இரவலனும் மகிழ்ச்சியுடன் சென்றான். அப்போது அருகிலிருந்த நண்பர், கர்ணா, இடது கையால் தானம் தரலாகாது என்று அறநூல் கூறுகின்றதே, தாங்கள் செய்தது அறநூலுக்கு எதிரானது அல்லவா? வலக்கையால் தானே தர்மம் செய்ய வேண்டும் என்று கூறினார். நண்பரே, அந்த அறநூலை நான் நன்கு படித்தவன். ஆனால் மனித மனம் நிலையானது அல்ல, நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும். இடக்கை அருகே இருக்கும் தங்க கிண்ணத்தை வலக்கையால் எடுக்க சில நொடிகள் ஆகும். அதனால்தான் இடக்கையில் கொடுத்தேன் என்றான். மற்றும் அந்த சில நொடிகளில் மனம் மாறிட வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வளவு உயர்ந்த தங்க கிண்ணத்தை தானம் தர மனம் மறுக்கலாம். அதனால்தான் இடக்கையில் உடனே தானம் தந்தேன் என்று இடக்கையில் தானம் செய்ததற்கு காரணம் கூறினான் கர்ணன்.
இதை கேட்ட கர்ணனின் நண்பர், கர்ணா, உனது தானம் கொடை பண்பு அந்த அறநூல்களையும் மிஞ்சிவிட்டது. உன்னை விட ஒருவன் தானத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க முடியாது என்று வாழ்த்திக் கூறினார். ஓர் நாள் கர்ணன் தனது அரண்மனையில் இருக்கும்போது ஓர் இரவலன் கர்ணனிடம், ஐயா, நாட்டில் விடாது மழை பெய்து வருவதால் காய்ந்த விறகுகள் கிடைக்கவில்லை. அரிசி இருந்தும் விறகு இல்லாததால் சமைக்க இயலாது பட்டினியாக இருக்கிறோம். நீங்கள்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடன் இருந்த அனைவரும் அரண்மனையில் காய்ந்த விறகிற்கான அவசியமே இல்லை மற்றும் நமது அரண்மனையில் இதற்கு எங்கே போவது என்று கூறினார்கள். கண்டிப்பாக இந்த இரவலனுக்கு கர்ணனால் தர்மம் செய்ய இயலாது, இல்லை என்று கூறிதான் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கூறி வந்தனர். ஆனால் கர்ணன் அனைவரின் எண்ணத்தையும் பொய்ப்பித்து அரண்மனையின் தாழ்வாரத்தில் போட்டிருந்த கை மரங்களில் சிலவற்றை பிரித்தெடுத்தான். நன்கு காய்ந்திருந்த அவற்றை அந்த இரவலனுக்கு கொடுத்து அனுப்பினான். சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் ஒப்பற்ற வள்ளல் தன்மைக்கு ஒருவன் என்று உலகம் கர்ணனை பாராட்டுவது சரிதான் என்று கூறி புகழ்ந்தனர். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் பதிவுகள் பார்க்கணுன்னா தொடர்ந்து sissy's times சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.